ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, தினமும் வேலைக்கு போகிறவன்னா அறிவாளி கிடையாது, ஷூட்டிங்க்கு வேலைக்கு போகிறவங்களாம் அறிவாளி கிடையாது, வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கவங்களாம் முட்டாள் கிடையாதுடா, தைரியமாக இருந்துமாய். அதைத்தான் இன்றைக்கி இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன். என் சொந்தங்களே, உயிர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, வாய்ப்பு வரப்போகுது. அதுக்காக ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. நான் ஃப்ரெஞ்சு கிஸ்ன்னு ஒரு படம் பார்க்குறேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன். I love the French கிஸ்ன்னு ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன். அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல, மண் கீழே கிடக்கிற மண், அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான். அவன் அவனோட சொந்த ம விளை நிலம், அவனோட விளை நிலம், விவசாயம் பண்ணலை. அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான், இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க, அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவேன், வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க, மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அவன். அதனால இன்னைக்கு சொல்கிறேன், இந்த கதாநாயகியாக இருக்கட்டும், கதாநாயகனாக இருக்கட்டும், இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும், இங்கே இருக்க எடிட்டராக இருக்கட்டும், இங்கே இருக்க சின்ன சின்ன வேலைகள் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாரும் போய்கிட்டே இரு. திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத. உனக்கு வரும்டா வாழ்க்கை, உனக்கு ஒரு நாள் வரும். இந்த சினிமாவில் கெட்டது பூரா அவன் பக்கத்தில் இருக்கும், கெட்டது பூரா அவன் பக்கத்தில் இருக்கும். எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க. Which one is best, choosing wisely. எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க. கெட்டதான் இங்கே பக்கத்தில் இருக்கும், நல்லது தூரமாக இருக்கும், போய்கிட்டே இருக்கணும். சினிமா கறப்பதல்ல, கற்பனை சுரப்பது. அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது. டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு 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 ஷார்ட் ஒன்று பேசுவோம். ஏய் எங்கடா போகிறேன், அண்ணே கொஞ்சம் லவுட்ரா, அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச, அண்ணே கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க, சிங் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும். ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேசையில். அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா, பாட்டு பாடுவேன். அப்படின்னு பாடுவேன். அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்ன சூப்பராக பாடுறீங்கன்னு எவனா சொல்லிடுவானான்னு ஏங்குவேன். அந்த டைரக்டரு என்ன என்ன நல்லா பாடுறீங்களே, இந்த பாடம் இந்த பாட்டில் ஒரு தொகையரா வேணா பாடிடுறீங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன். எவனா அவன் டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன். புரியுங்களா உங்களுக்கு? அண்ணன் பாட்டே ஒரு கொண்டு வந்து நான் அந்த அண்ணன் பாட்டு சின்ன சின்ன கவுண்டரில் பட படத்தில் நான் அதெல்லாம் பாடுவேன் நான். ஆனால் ஒரு பயிலும் சொல்லவே மாட்டுறாங்க. நான் இடையில இடையில காட்டணும், ஓ அப்படின்னு நிறைய பாடுவேன். ஒன்றுமே சொல்ல. ஒரு அசிஸ்டண்ட்டை ஒரு நம்ம டச்சப் பாயை கூட்டு போயிட்டேன். வாடா எங்கண்ணே, வாடா டப்பிங் போகிறேன். நான் எதுக்குண்ணே டப்பிங்? வாடா நான் இங்கே டப் பண்ணுவேன், நீ இன்ஜினியர் ரூமில் இரு. சரிண்ணே. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. ஓகே. அங்கே போய் நின்றான். டப்பிங் நடந்துச்சு. பேசினேன். இன்பிட்வீனில் சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும். அண்ணே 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 ரெடிண்ணே ரெடிண்ணே போலாம்ண்ணே அப்படிம்பா. என்னடா கட் பண்ணுறாங்கன்னு. அடுத்து தம் தம் நனம் தம் அண்ணே போலாம்ண்ணே போலாம்ண்ணே அப்படின்னாங்க. உயிரே உயிர் அண்ணே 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 ரெடி போலாம்ண்ணே போலாம்ண்ணே. சரி டப்பிங் முடிஞ்சுச்சு. பாட விட மாட்டாங்க. வந்துச்சு. காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு. போயிட்டே இருக்கு. தம்பி எப்பட்றா சூப்பராக பண்ணிட்டேங்களே. டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும். நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே, நான் பாடும்போது அங்கே என்னடா அண்ணே அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஐயோன்னாருண்ணே. நான் அவன் கிடக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் லூஸ் பட அவெல்லாம் டைரக்டர் பண்ணுறா விட்றா. டே இது இன்ஜினியர் என்ன சொன்னார், ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்னு. நான் விட்றா நான் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த தேட்டரில் போட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னான், அந்த ஆள் என்ன சொன்னார், அண்ணே விட்டா எப்படியாவது ஏட்டி முட்டியா பாட்டிக்கிருப்பாரு, சீக்கிரம் முடிங்கன்னா சார். அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்கோ கொளுத்தி போடுவேன், ஓடி போயிடல. இப்போ அவன் டச்சப்பா வர்றான், எனக்கு பேக் தூக்குறான். அவனை அப்படியே பார்ப்பேன், மோரட்டோட மோரக்கட்டை. அவன் என்கிட்ட சங்கீத சாதி இல்லை. அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல. அவன் ரிங்டோனா வச்சிருக்கான். எங்கடா இருக்க சங்கீத ஜாதி டேய். அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா. நீ என்ன என்னை அசிங்கப்படுத்துறது, நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொல்லணும். அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்புல. நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது, காசு வாங்க மாட்டாப்புல. பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள், டயட் பண்ணுங்கள், டயட் பண்ணுங்கள், எனக்கு அதே சந்தோஷம். நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க, அந்த மூணு பேரை கூட்டுவாங்க, அப்புறம் ஏன் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காகவே உட்காந்துருப்பார். உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்குங்க. சரி, எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும், நம்ம பாட்டும் கேளு. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதமே வா. போதும் நினைக்கிறேன்.
ஏய் வாங்கடா.
அண்ணே, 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 மன்னாரண்ணே, அண்ணே, இல்லண்ணே.
அண்ணே, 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 நில்லுங்க.
என்னங்கப்பா, அண்ணிய நினைச்சு அண்ணனை ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டீங்க?
அண்ணே, அது நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்ல பாடிக்கோங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன விஷயம்?